மிதுன லக்னத்துல ஜாதடிச்சிருக்கிறீங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு ஐந்துக்கு அதிபதி, மூன்று உலகை இணைக்கக்கூடிய பாவம் இந்த அஞ்சாம் இடம். முற்காலம் முன்னோர்கள் எப்படி இருப்பார்கள் சொல்லணும், ஜாதகருடைய மனநிலைமையை சொல்லக்கூடிய பாவம், சந்ததிகளையும் குழந்தைகளையும் சொல்லக்கூடிய பாவம். அதுபோல அயன சயன போகமான விரயஸ்தானத்தின் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். இன்வெஸ்ட்மெண்ட், வியூக வணிகம், வெளிநாட்டு துறைகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வரைக்கும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகளை, ஜாதகருடைய இறுதி செலவுகளை விரயங்களையும் இந்த பன்னெண்டாம் இடம் கொடுக்குது. அப்படிப்பட்ட பன்னெண்டு அஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நன்மை பண்ணணும். எப்படி இருக்க வேண்டும்? சுக்கிரனோடு சனி பகவான் தொடர்பில் இருப்பது, சனி பகவானுடைய தொடர்பு முதன்மையான அமைவுகள். அதுபோல சனிக்கு பிறகு இங்க ஆதிபத்திய ரீதியில முரண்பற்றாலும் ஏழு பத்துக்கு அதிபதியான குருவோட தொடர்பு, தொழில் வளம் லாபம் தான் கொடுக்கணும். பார்ட்னர் மூலியமா தான் சிற்றின்பலாக லாபம் எப்பொழுதுமே ஏற்படும். குரு சனியோட தொடர்பில் இருப்பது, குரு சனி தொடர்பில் இருப்பது பெரும் யோகங்களையும் பெரும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்குது. இங்க சுக்கிரன் தனித்து வலுக்கலாம். இதுல ஒரு ஆப்ஷன், சனியோட தொடர்பு தனித்த சுக்கிரன், தனித்த சுக்கிரன் எழுதலாம். தனித்த சுக்கிரன், தனித்த சுக்கிரன், தனித்த சுக்கிரன் வலுத்தாலும் யோகம். சனி தனித்த சுக்கிரன் மூன்றாவதாக குருவை தொடர்பு கொள்ளலாம். இந்நிலையில் இருக்கும்போது மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு லாபம் கிடைக்கிறது. சுக்கிரனால் லாபம். இயற்கையான யோகம் என்றாலும் சுக்கிரன் எப்படி இருந்தா தான் பெரும் லாபம் கொடுக்கிறார்.